ஸோ இந்த மாதிரியான ஒரு பில்லிங் சிஸ்டம் வந்துட்டு நான் வந்து கூகுள் ஷீட்டையும் அதனுடைய ஸ்கிரிப்ட் எடிட்டரையும் வச்சு நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கே இப்போ கிளிக் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வந்து பில்லிங்கில் ஆட் ஆகும். இதில் நான் வந்து பேமெண்ட் மோடு வந்து செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஜென்ரேட் இன்வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டன் வந்து கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த கூகுள் ஷீட்டில் வந்து சேல்ஸில் வந்து இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து எனக்கு அப்டேட் ஆயிரும். இங்கே பார்த்தீங்களா, நான் என்ன டைமிங்க்கு வந்து பில் போட்டனோ அந்த டைமில் வந்து இங்கே அப்டேட் ஆயிரும். ஸோ இந்த சிஸ்டம் வந்து உங்களுக்கு வேணும், இந்த ஷீட்டு, இந்த மாதிரியான ஒரு தீமு, உங்கள்கிட்ட இந்த மாதிரியான கம்மியான 10 ப்ராடக்ட் தான் இருக்குது, நான் வந்து சேல்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும், இதில் வந்து நான் என்ட்ரு பண்ண பண்ண இங்கே சேல்ஸ் அப்டேட் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சிஸ்டம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து கமெண்டில் வந்துட்டு POS அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களை டிஎம்மில் வந்து காண்டாக்ட் பண்ணுறேன். இல்லை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணல, ஜஸ்ட்டு வந்து எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் நீங்கள் வந்து இதை பார்க்குறீங்க அப்படின்னா இதோடைய ஃபுல் டுட்டோரியல் வீடியோ வந்து சண்டே நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்து ஃபுல்லாக கற்றுக்கோங்க. Thank you for வாட்சிங்.